ராமானுஜ நமக. நமது உடையவரின் திருநட்சத்திரத்தை முன்னிட்டு அவரது அவதார நோக்கம் முதல் காரணம், எப்படி கண்ணன் யமுனா நதியில் ஐந்து தலை நாகம் காளிங்கனை விரட்டி யமுனை நதியை தூய்மை செய்தாரோ, ராமானுஜர் வேதத்திற்கு நிறைய பேர் தவறான அர்த்தங்களை கூறி வந்தனர். சில பேர் வேதமே தவறு என்று கூறினர். அப்படிப்பட்ட தவறான வாதங்களை தடுத்து நிறுத்தினார். வேதத்தின் சரியான பொருள் என்னவென்று அனைவருக்கும் காட்ட வேண்டும். யமுனா நதி வந்து வேதம். ஐந்து தலை நாகம் நதியை அசுத்தம் செய்தது போல வேதத்திற்கு ஐந்து தவறான கொள்கை பரப்பினால் என்னவென்று பார்ப்போம். 1, வேதம் பொய் கடவுள் உண்மை என்றார்கள். வேதம் உண்மை கடவுள் பொய் என்றார்கள். வேதமும் பொய் கடவுளும் பொய் என்றார்கள். கடவுள் உண்டு, அவருக்கு குணங்கள் இல்லை என்று சொன்னார்கள். எல்லாமே சூன்யம் என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட தவறான கொள்கைகளை வாதம் செய்து வீழ்த்தி வேதம் என்னும் நதியை நமக்கு தூய்மையாக்கி கொடுத்தார். இது ராமானுஜரின் அவதார நோக்கத்தில் முதல் நோக்கம். அதுபோல் எதிராச மாமுனிவன் நாமங்களை சொல்லி நாம் உய்வடைவோம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி.
Panduranga Vitthala.
Pandharinath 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 Vitthala.
Pandharinath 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 Vitthala.
Rukmabai Vitthala Jai Jai Vitthala.
Rukmabai Vitthala Jai Jai Vitthala.
Rukmabai Vitthala Jai Hari Vitthala.
Rukmabai Vitthala Jai Jai Vitthala.
Govinda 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 Vitthala.
Govinda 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 Vitthala.
Gopala Gopala Gopala. Sitaram Jai Sitaram, Sitaram Jai Sitaram.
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 Sriram Jaya Ram Jaya Jaya Ram, Sriram Jaya Ram Jaya Jaya Ram.
Sriram Jaya Ram Jaya Jaya Ram, Sriram Jaya Ram Jaya Jaya Ram.
Sriram Jaya Ram Jaya Jaya Ram, Sriram Jaya Ram Jaya Jaya Ram.
Sriram Jaya Ram Jaya Jaya.
Gopala Gopala Gokula Nandana Gopala.
Gopala Gopala Gokula Nandana Gopala.
Gopala Gopala Gokula Nandana Gopala. Anjaneyar பாட்டு நீங்களே பாடுங்க. படிக்கல.